ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே மசாலா அரைச்சி சிக்கனை பொரித்து சாப்பிட போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட இஞ்சி 2 துண்டு, 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கூடவே கொத்தமல்லி கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வரமிளகா ஒரு 4-5 மிளகாய் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ chicken எடுத்திருக்கேன். சிக்கனில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். chicken நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக chicken ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். chicken நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.